ஒலிம்பிக்ஸ்னாலே நமக்கு உசைன் போல்ட் ஓடுறதும் நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிகிறதும் தான் ஞாபகம் வரும். ஆனா அதே அஞ்சு வளையத்தோட பனியிலையும் ஐஸ்லையும் ஒரு பெரிய திருவிழாவே நடக்கும். அதுதான் வின்டர் ஒலிம்பிக்ஸ். மைனஸ் டிகிரி குளிர்ல இவங்க பண்ற சேட்டையை பார்த்தா தலையே சுத்திடும். இன்னும் ரெண்டரை மாசம் தான் இருக்கு வின்டர் ஒலிம்பிக்ஸுக்கு. இன்னைக்கு அதை பத்தி சில வாவ் கேம்ஸை WoW Deepika சேனல்ல பார்க்கலாம் வாங்க. வின்டர் ஒலிம்பிக்ஸ்ல நாலு பேரும் ஒரு பெரிய கல்லை தள்ளி விட்டுக்கிட்டு அதுக்கு முன்னாடி தொடப்பத்தை வச்சு தேய் தேய் தேய்ப்பாங்களே, பார்த்திருக்கீங்களா? அதுக்கு பேரு கர்லிங். பக்கா வீடு துடைக்கிற மாதிரி காமெடியா இருந்தாலும் இதுக்கு செல்ல பேரு செஸ் ஆன் ஐஸ். அந்த கல்லை கரெக்டான இடத்துக்கு தள்ளுறதுக்கு பயங்கரமான பிளானிங்கும் பிசிக்ஸ் எல்லாம் தேவை. சம்மர் ஒலிம்பிக்ஸ்ல அமெரிக்கா, சீனா எல்லாம் மெடலிஸ்ட்ல டாப்ல இருப்பாங்க. ஆனா வின்டர் ஒலிம்பிக்ஸ்ல ஒரே ஒரு தலைவன் தான், அது நார்வே மட்டும்தான். வெறும் ஐம்பது லட்சம் ஜனத்தொகை இருக்கிற சின்ன ஊரு, ஆனா அதிக மெடல் வாங்கினது அவங்க தான். கிட்டத்தட்ட நானூறு மெடலுக்கு மேல. அங்க பிறக்கிற குழந்தையே பனிசறுக்கு பலகையோட தான் பிறக்கும் போல. வின்டர் ஒலிம்பிக்ஸுக்கு சில்லுன்னு கிளைமேட்டு, ஐஸ் எல்லாம் இருக்கும். ஆனா பனியே பார்க்காத ஊர்ல இருந்து ஒரு டீமும் வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஜமைக்கால இருந்து பாப் ஸ்லீட் டீமும் வந்திருக்கு. சுட்டரிக்கிற வெயில்ல இருக்கிற ஊர்ல இருந்து வந்து ஐஸ் வண்டியே ஓட்டுனாங்க. அவங்கள பத்தி கூல் ரன்னிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படமே வந்திருக்கு. ஜெயிக்கிறது முக்கியம் இல்ல, கலந்துக்கிறது தான் முக்கியம்னு கலக்குனானுங்க. பனிச்சறுக்கு, அதாவது ஸ்கீயிங்னு ஒரு தனி விளையாட்டு, துப்பாக்கி சுடுறது ஷூட்டிங்னு ஒரு தனி விளையாட்டு. ஆனா ரெண்டையும் ஒன்னா சேர்த்தா அதுக்கு பேரு பயத்லான். ஆமாங்க, பல கிலோமீட்டர் பனியில வேகமா சறுக்கிக்கிட்டே போகணும். நடுவுல நின்று ஹார்ட் பீட் எகிரும் போது குட்டியா இருக்கிற டார்கெட்ல கரெக்டா சுடணும். மிஸ் பண்ணா டைம் பெனால்டி. இதுக்கு உடம்புல ஸ்டாமினா மட்டும் இல்ல, மனசும் ஸ்டெடியா இருக்கணும். அடுத்த வருஷம் பிப்ரவரியில நடக்கிற வின்டர் ஒலிம்பிக்ஸ் பார்க்கும்போது நான் சொன்ன இந்த கேம் வந்தா உங்களுக்கு இந்த வீடியோ ஞாபகம் வரணும். இந்த மாதிரி வேற என்ன டாபிக்கை பத்தி பேசலான்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. பாய்.